ஓம் சக்தி. குருநாள் நல்வணக்கங்கள். இறைவனுக்கான இலக்கணங்கள் முழுமையும் பெற்ற எமதருமை பங்காரு பகவானே, மனிதரையா கும்பிடுகிறீர்கள் என்ற கேள்வியை இன்னமும் எங்களை எதிர்கொள்ள வைப்பதென்ன? விரைவில் வந்து விடையளித்திடுங்கள். வரலாறு படைத்து அற்ப வாயடைத்திடுங்கள். மனிதரையா கும்பிடுகிறீர்கள் என்ற கேள்வியை இன்னமும் சமுதாயம் கேட்கிறதென்றால், அவதாரமாகி வந்து அரை நூற்றாண்டுக்கும் மேலாய் அருள்வாக்களித்து ஆன்மீகம் வளர்த்த ஒரே தாயின் ஒரே குலக் கொழுந்துகளே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வாராது வந்த மாமணியிடம் நாம் பெற்ற அனுபவங்களை உலகுக்கு உரத்து சொல்ல வேண்டாமா? ஜகத்தினில் இனியொருவர் ஆதிசக்தி அடிகளாராய் அவதரித்த அருமை அறியாதிருந்தால் அது நமக்கெல்லாம் இழுக்கன்றோ? என்ன செய்ய போகிறோம் அன்பு சக்தி சகோதரியரே? சொல்லத் துணியுங்கள், பின்னும் வெல்லும் படை நீங்கள். ஒவ்வொருவரும் ஓராயிரம் படையாய் களமிறங்கி கைத்தொழுதே தொண்டாற்றுங்கள். ஓடி வருவாள் ஓம் சக்தி, பறந்து வருவாள் பங்காரு பராசக்தி. ஓம் சக்தி.